என் குழந்தைகளே, வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரே நேரம் வரும். அப்போ நம்ம மனசுல ஒரே கேள்வி வரும், எனக்கு இதை முடியுமா? ஆனா நீங்க தெரியுமா, அந்த கேள்வி வர்றப்ப தானே நம்பிக்கை உருவாகுது. நம்பிக்கைன்னு சொன்னா அது ஒரு சொல் இல்லம்மா, அது ஒரு உறுதியும் ஒரு உயிரும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம தலையில சூரியன் இருந்தாலும் மனசு இருள்ல தான் இருக்கும். ஆனா ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தா போதும், அந்த இருள்ல ஒரே ஒளி வரும். பாதி நேரம் வாழ்க்கையில வர்ற கஷ்டமெல்லாம் நம்ம நம்பிக்கையை பார்த்து சோதிக்கிறதுக்கு தான் வரும். கஷ்டம் வரலாம், துயரம் வரலாம். ஆனா நீ பொறுமையா இருந்தா அப்போதான் உன் மனசோட சக்தி தெரியுது. நம்பிக்கைன்னு சொன்னா அது ஒரு துணைமா. ஒரு பக்கம் யாரும் இல்லைன்னா கூட நம்பிக்கை இருந்தா போதும், நீ தனியா நின்னா கூட பெரிய மலை தாண்டி போவ. எனக்கு ஒரே காலம் நினைவுக்கு வருது. ஒரு பாவம் பையன், கஷ்டப்படுறவன், படிக்கிறவன். எல்லாரும் சொன்னாங்க நீ முடியாதுன்னு. ஆனா அவன் மனசுல ஒரே சொல்லு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் முடிப்பேன். அந்த சொல் தானே அவன் வாழ்க்கையை மாத்துச்சு. நம்பிக்கைன்னா அது ஒரு பொருள் இல்லை, அது மனசுல வாழற ஒரு உயிர். அதை கையால தொட்டு பார்க்க முடியாது, ஆனா அதை உணரலாம். என்னப்பா, ஒரு முறை யோசிச்சுப்பாரு. ஒரு மரம் வளர ஒரே நாள் ஆகுமா? இல்லை. நாமளும் அப்படிதான். நம்பிக்கை வச்சு பொறுமையா இருந்தா ஒரு நாள் நம்ம மரமும் தழைக்கும். அழுததுனால வெற்றி கிடையாது, ஆனா நம்பிக்கையை விடுறவனுக்கு வெற்றி கிடையாது. பல தடவை தோல்வி வரும், ஆனா நம்பிக்கை சொல்றது இன்னும் முடியல, இன்னும் முயற்சி பண்ணல. அதுதான் வெற்றிக்கு வழிகாட்டும் நம்பிக்கை. ஒரு நாள் உனக்கு எல்லாமே எதிராக போயிடலாம், எல்லாரும் உன்னை சிரிச்சா கூட. அப்போ நீ உனக்கே சொல்லணும், நான் நம்பிக்கையை விடமாட்டேன். நம்பிக்கை உள்ள மனிதன் தோல்வி கண்டாலும் சிரிப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இது முடிவு இல்லை, இது தொடக்கம். நம்பிக்கைன்னு ஒரு ஒளிமா, அது வெளிச்சத்துல தெரியாது, ஆனா இருள தான் பிரகாசிக்கும். உனக்கு கஷ்டம் வந்தா உன் கையாலும் காலாலும் பலவீனமாகலாம், ஆனா உன் மனசு பலவீனமாக கூடாது. நம்பிக்கை வச்சிருன்னு சொன்ன அதே நொடியில வாழ்க்கையும் உன் பக்கம் திரும்பும். நம்பிக்கையை விட்டவன் எல்லாம் தோல்வியையே பார்த்தான். ஆனா நம்பிக்கையை கையிலே பிடிச்சவன் வெற்றியை தான் பார்த்தான். உன் வாழ்க்கையில ஒரு நொடி உனக்கே இல்லைன்னு சொல்லி போயிட்டா கூட உன் இதயத்துல ஒரு குரல் கேளு, இருக்குமா, நான் இருக்கேன். அதுதான் நம்பிக்கையின் சக்தி. ஆகா.
நான் சொல்ல வந்தது ஒரே வார்த்தை. கஷ்டம் வரலாம், தோல்வி வரலாம், ஆனா நம்பிக்கையை விடக்கூடாது. நம்பிக்கை வைச்சா நேரம் மாறி போகும், வாழ்க்கை மாறி போகும், நீயும் மாறி ஒரு வெற்றியான மனிதனாகி விடுவாய். நம்பிக்கையை கையில பிடிமா, வாழ்க்கையும் உன் பக்கம் வரும்.